வணக்கம். நம்ம இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட ஜாதகத்தின் முழு விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் 17/2/1985ஆம் வருடம் பிறந்திருக்கின்றார். உத்திராடம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் சூரிய திசையில் பிறந்தவர். அவர் கிரக அமைப்பை பார்க்கலாம். 4ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் குரு, குரு சந்திர யோகம் அமைப்பு உள்ளது. குரு இங்கு நீச்சமாக உள்ளார். 8ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன், 9ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாகவும் செவ்வாயுடன் இணைந்தும் உள்ளது. 10ஆம் இடத்தில் ராகு அமைப்பு சிறப்பாக உள்ளது. அவர் கிரக சேர்க்கையின் அடிப்படையில் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்து அதிகம் கவனம் செலுத்துபவராக உள்ளார். மற்றும் உடல் மன சமநிலையை பேணி காப்பவராகவும், சரியான உணவு பழக்கங்கள், நடைமுறை வாழ்வில் சிறப்பான ஒரு திட்டமிட்ட ஒரு வாழ்வியலை வாழும் குணம் கொண்டவராக இருக்கின்றார். தெளிந்த அறிவுத்திறன் கொண்டவராகவும், எதையும் சிந்திக்கும் நல்ல மேம்பட்டான ஒரு தெளிந்த அறிவு கொண்டவராக இருக்கின்றார். விளையாட்டு, உடல் ஆரோக்கியம் சார்ந்து அதிகம் கவனமும், அதேபோல ஆடை அலங்காரம் கலைப்பிரியராக இருக்கின்றார். உடல் அழகு, ஆடம்பரம் சார்ந்து அதிகம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவராகவே இருக்கின்றார். அவருடைய 4ஆம் இடத்தில் கேது வருவது அவருடைய தாய் இவரை சார்ந்து கவலை கொள்ளும் அமைப்பை ஏற்படுத்தி தரும். 5ஆம் இடத்தில் சனி வருவது இவர் தந்தை உடல் ஆரோக்கியம் பாதிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதேபோல 6ஆம் இடம் குரு நீச்சமாக 7ஆம் இடத்தில் இருப்பதனால் இவர் சில காலம் அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், உணர்வுகளை திறன்பட கையாள வேண்டியிருக்கும். அதேபோல கடன் சார்ந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை, வயிறு சார்ந்த பிரச்சனைகளை, ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளை இது ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அவ்வாறே 10ஆம் இடம் ராகு இருப்பது இவர் அரசு சார்ந்த புகழ் அமைப்புகள் சற்று தாமதம் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் இவர் கிரக அமைப்பின்படி ராகு சுபத்துவமாகவும் சந்திரன் மற்றும் குரு சுபத்துவமாகவும் உள்ளது. அது இவருக்கு சிறந்த யோக அமைப்பை தருகின்றது. சந்திரன் குரு சேர்க்கை நல்ல நீசபங்க யோக அமைப்பை சிறப்பாக தருகின்றது. இவர் பிறந்த திசை மற்றும் புத்தி அடிப்படையில் இவருக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் முடிந்து ராகு திசையில் இவர் மீடியா மற்றும் சினிமா சார்ந்து சிறப்பாக இயங்கினார். 2010ஆம் வருடம் இவருக்கு சனி, 7ஆம் அதிபதி சனி 5லிருந்து வருவதனால் இவருக்கு சனி புத்தியில், ராகு திசை சனி புத்தியில் இவருக்கு திருமணம் அரங்கேறியது. அதே நேரம் 7ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் குரு இருப்பதனால் லக்னாதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி, 6ஆம் இடம் என்பது தன்னுடைய சொந்த தாய்மாமன் உறவுமுறை குறிக்கக்கூடியது. அதனால் சொந்த உறவுமுறையில் அவர் திருமணம் செய்து கொண்டார். 2013ஆம் வருடம் இவருக்கு முதல் குழந்தை பிறப்பு அமைப்பு இருந்தது. 2011ஆம் வருடம் இவருக்கு சினிமா துறையில் வாய்ப்பு கிடைத்தது, முதல் பட வாய்ப்பு. 2011ஆம் வருடம் ராகு திசை மற்றும் புதன் புத்தியில் பொதுவாக ஒருவர் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருக்கு தற்போது எவரேனும் ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து, ஒரு தாய் தந்தை சினிமா துறையிலேருந்து ஒருத்தவங்க கலைத்துறைக்கு வரும்போது அவர்களுக்கு இது போன்ற அமைப்பு தேவையில்லை. திடீரென ஒருத்தர் ஒரு சரியான வழிகாட்டி இல்லாமல் சுயமாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒருத்தர் கலைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு 8ஆம் இடம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவருக்கு ராகு திசை புதன் புத்தியில் தான் முதல் பட வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த ஒரு அதிர்ஷ்ட அமைப்பை அவர் சரியாக பயன்படுத்திக் கொண்டு இன்று சிறந்த ஒரு, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குழந்தைகளுக்கும் இன்றைய பெண்கள் மற்றும் இளைய தலைமுறைக்கு சிவகார்த்திகேயன் ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகவும் அவர்கள் அதிகமாக இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய அமைப்பை அந்த அளவுக்கு அவர் சிறந்த ஒரு உச்ச நட்சத்திரமாக தன்னை உயர்த்தி காட்டி நிரூபித்துள்ளார். தனக்கு கிடைத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளார் என்பதை நாம் கருத்தில் கொள்ளலாம். நடப்பில் அவருக்கு குரு திசை செல்கின்றது. குரு திசை குரு புத்தி முடிந்து இப்பொழுது சனி புத்தி ஆரம்பித்திருக்கின்றது. அதன் காரணமாக அவர் குரு 6 மற்றும் 9க்குரியவர். அதே நேரம் அவர் 7ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதனால் சில பிரச்சனைகள், காதல் சார்ந்த பிரச்சனைகள், சில சமூக சூழலை எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரம் இவர் சினிமா துறையில் வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளது. இருப்பினும் இவருக்கு சினிமா துறை அதிர்ஷ்டம் 8ஆம் இடம் சிறப்பாக இருந்த போதிலும் இவருக்கு 7ஆம் இடம் நீச்சபங்க யோக அமைப்பு. 7ஆம் இடம் 2010 இவர் திருமணம் அமைந்த பிறகே இவருக்கான ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல், வாழ்வியல் சார்ந்த வெற்றி அமைப்புகள் சாத்தியமாகின. அதனால் இவர் மனைவி சார்ந்த ஒரு யோக அமைப்பே இவருக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது என்பதை அவர் கருத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடி அனைத்து யோக அமைப்புகளும் சிறப்பாக பெற்று ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பாகவே உள்ளது. வாழ்க்கையில் எல்லா புகழும் மேம்பாடும் முன்னேற்றமும் பெற்று மரியாதையும் பெற்று வாழக்கூடிய ஒரு சிறந்த ஜாதக அமைப்பு தான் இது. எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலிருந்தே வருவது மற்றும் அவர் சினிமா துறையில் சாதிப்பதை போல அவர் அரசியல் சார்ந்து அல்லது மற்ற ஏதேனும் அமைப்புகளில் சாதிக்க முடியுமா என்றால் அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக உள்ளது. அதற்கான முக்கியமான காரணம், அவருக்கு ராசி கட்டத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ராகு கேது அதற்கு இடையில் லக்னம் மட்டுமே உள்ளது. ஒரு பகுதி முழுவதும் கிரகங்களால் சூழப்பட்டும் ஒரு பகுதி முழுவதும் கிரக அமைப்புகள் எதுவும் இல்லாமல் உள்ள காரணத்தினால் இவர் சினிமா துறையை தாண்டி வேறு மற்ற துறைகளில் சாதிக்க வேண்டும், மற்ற ஒரு பெரிய பெரிய இலக்குகளை வைத்து செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் உடல் ஆரோக்கியம் அதிகமாக பாதிக்கப்படும், நிறைய அமானுஷ்ய தொடர்புகள் வந்து சேரும், மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவர் அதிகம் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதே போன்ற அமைப்பு தான் நடிகர் திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இருந்தது. அவர் சினிமா துறையில் உச்ச அமைப்பாக சிறந்து விளங்கினார். அதே நேரம் அரசியலில் அவரால் ஈடுபட முடியாமல் போனதற்கு காரணம் அவருக்கு ஒரு சார்பு கிரக அமைப்புகள் இருந்தன. அதனால் அதை அவர் கருத்தில் கொண்டு அல்லது சிறந்த ஒரு கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டாலோ அல்லது தன்னை வேறு ஏதேனும் கூட்டணி சார்ந்து செயல்பட்டாலோ இவர் அரசியல் மற்ற முன்னேற்ற மற்ற துறை சார்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தற்போது இருக்கும் சூழலை பொறுத்து அவர் சினிமா துறையில் நன்றாக சிறப்பாக சாதிப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. மீண்டும் மற்றொரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.